எல்லோருக்கும் வணக்கம். சினிமாவில எவ்வளவோ பிரமுகர்களை பற்றி நம்ம பார்க்கிறோம். எவ்வளோ பேர் நல்ல பேர் வாங்கினவங்க, நல்லா நடிச்சவங்க. ஆனா ஒரு மனிதாபிமானம், ஒரு அருமையான நகைச்சுவை, ஒரு சமூக சிந்தனை ரொம்ப முக்கியம். ஒரு சமூக சிந்தனை, இதெல்லாம் பொருந்திய ஒருவர் அந்த காலத்திலே இருந்திருக்கிறார். அவர் தான் இன்னைக்கு தேதி வரைக்கும் ஒரு பெரிய மற்றவர்களுக்கு ஒரு ரோல் மாடலா இருக்கிறார். ஏன்னா யாராவது ஒருவரை நல்ல நகைச்சுவை, நல்ல மனிதாபிமானம், இப்ப விவேக் எடுத்துக்கோங்க, அந்த விவேக்குக்கு 1000 பட்டங்கள் இருக்கு. ஆனா அந்த விவேக் சொல்லும் பொழுது எப்படி தெரியுமா சொல்றாங்க? சின்ன கலைவாணர்னு சொல்றாங்க. அப்போ அந்த கலைவாணர் என்கிற பட்டத்தை ஒருவன் அதே மாதிரி நல்லா பேசணும், நல்லா சிலேடையா பேசணும்னா எப்படி சொல்லுவாங்க? கிவாஜான்னு சொல்லுவாங்க. அந்த ஊரை சொல்லி இவர் புவனகிரி கிவாஜா, இவர் சிதம்பரம் கிவாஜா, இவர் மதுராந்தகம் கிவாஜா, இப்படி சொல்ற வழக்கம் இருக்கு. காரணம், அந்த சிலேடைக்கு பெயர் பெற்றவர் அவர். அந்த மாதிரி நகைச்சுவைக்கும் நல்ல நடிப்புக்கும் நல்ல சமூக சிந்தனைக்கும் ஒரு வாழ்வியலை எப்படி ருசிக்க வேண்டும், எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும், அதாவது கஷ்டத்தையும் எப்படி எடுத்துக்கணும், நஷ்டத்தையும் எப்படி எடுத்துக்கணும், சந்தோஷத்தையும் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும், சந்தோஷத்தை எப்படி பகிர வேண்டும், சந்தோஷத்தை எப்படி பகிர்ந்து கொள்ள வேண்டும். எத்தனை பேருக்கு தெரியுமா நம்ம நினைக்கிறோம், ஒரு காலத்துல எம்ஜிஆர் போன்ற மிக சிறந்தவர்களுக்கு கூட மிகப்பெரிய உபகாரம் எல்லாம் கலைவாணர் பண்ணியிருக்கிறார். அவரிடத்துல உதவி கேட்டு வந்தவர்கள் யாருமே திரும்பி போனது கிடையாது. அது மட்டும் கிடையாது, அதுக்கு சரியான ஒரு இல்வாழ்க்கையும் அமைய வேண்டும். அவங்களுக்கு அமைஞ்ச மனைவி மதுரம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க ரொம்ப மதுரமான மனைவி. அதனால பாத்தீங்கன்னா அவரு செல்வத்தை சேர்த்து வைக்காமல் இருக்கலாம், ஆனா பேர் இருக்குது இல்லையா, அதை சேர்த்து வைக்கணும். அது காரணம், அது எப்படியும் தலை காக்கும். பின்னால் அவருடைய மகன்களுக்கெல்லாம் எத்தனையோ உதவிகள் எல்லாம் எம்ஜிஆர் செய்திருக்கிறார் அப்படியெல்லாம் சொல்றோம். அவர் எப்படி வாழ்க்கையை ருசிச்சாருன்னு பார்க்கணும். ஒரு இடத்துல பழங்களெல்லாம் நிறைய எடுத்துக்கிட்டு கார்ல போறார், கார் ஆக்சிடென்ட் ஆகி கவுந்து போயிடுது. உடனே துக்கம் பண்ண அவருக்கு இல்ல, சரி ரைட் அப்படின்னுட்டு பாக்குறார். அப்படியே வெளியில வர்றார். வெளியில வந்து ரொம்ப பசிக்குது, அந்த இடத்துல ஹோட்டல் ஒண்ணும் காணோம். உடனே பாக்குறார், உருண்டு போன அந்த பழத்துல 4 பழத்தை எடுத்து அவர் பாட்டு அவர் சாப்பிட்டுட்டு இருக்கிறார். என்னங்க என்னங்க இப்படி இப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, நீங்க பாட்டுக்கும் ரொம்ப சாதாரணமா பழத்தை சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க. ஆமாங்க, பழத்தை எடுத்து சாப்பிட முடியல, அதான் வண்டியை கவுத்து போட்டு சாப்பிடுறோம்னு சொன்னாராம். எப்படி வண்டியை கவுத்து போட்டு சாப்பிடுறோம்னாராம். அப்போ ஒரு துக்கத்தை கூட மறக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அவர் அந்த வாழ்க்கையை எவ்வளவு எளிதாக எடுத்துக்கொண்டார் அப்படின்னு பார்க்கணும். ஒரு சம்பவம் ஒண்ணு நடக்குது. அதாவது அவர் நண்பர்களோட எல்லாம் நிறைய பேசுறார். எல்லா கட்சியிலையும் அவருக்கு நண்பர்கள் இருந்திருக்கிறாங்க. ஜீவானந்தம் அவருக்கு ரொம்ப பெரிய நண்பர், அவர் உட்கார்ந்து பேசுறாரு. அப்புறம் தென்காசியில இருந்து சண்முக சுந்தர வாத்தியார் அப்படின்னுட்டு புலவர் அப்படின்னு சொல்லுவாங்க, அவரெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கிறார்.
பேசிக்கிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவர் இடத்துல சொல்றாங்க, என்னங்க நீங்க அந்த கையில வந்து தங்கவேலுவே சொல்லுவாரு. தங்கவேலு ஒரு தரம் வந்து பணம் இல்லாம போயிட்டு கலைவாணர்கிட்ட நிற்கும் போது பார்த்தாராம், போய் பீரோவெல்லாம் திறந்து பாக்குறதுக்கு நேரம் கிடையாது, அப்படியே பையில கையை விட்டாராம். சில பேர் பையில ஒண்ணுமே இருக்காது, வெறும் பை தான் இருக்கும். மற்றவங்க பையில இருந்தா எடுத்து போட்டுப்பாங்களே தவிர அவங்க பையில ஒண்ணும் இருக்காது. இவர் உள்ள கையை விட்டாராம். கையை விட்ட உடனே பாத்தீங்கன்னா எவ்வளவு பணம் இருக்கோ அவ்வளவு எடுத்து என்கிட்ட இருக்கிற மகாலட்சுமி எல்லாம் உனக்கு தந்துடுறேன்னா தங்கவேலு சொல்லி சொல்லி மாய்ந்து போவார். அப்படி சொன்ன நேரமா என்னமோ தெரியல, அதுக்கப்புறம் அவருக்கு ரொம்ப இரக்கமா போயிடுச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படி அள்ளி கொடுக்கிறவர் இவர்கள் சொல்லுகிறார்கள், என்ன இந்த மாதிரி எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்கன்னா நாளைக்கு புள்ள குட்டிங்களுக்கு என்ன ஆகுறது, நாளைக்கு ஒண்ணுமே வச்சுக்காம நீங்க பாட்டுக்கு இப்படி வர்றீங்க, 1000 ரூபா வருதுன்னா 1000 ரூபா எடுத்து செலவு பண்றீங்க. ஏன்னா இன்கம் டாக்ஸ் ஆபீசருங்க வந்து இவர் எழுதின தர்ம கணக்கை பார்த்து பயந்து போயிட்டாங்களாம். இவர் நிஜமாலுமே இருக்கிறாராங்கிறதுக்காக ஒரு தரம் அவங்களே மாறு வேடத்துல வந்து தன்னுடைய சொந்தக்காரனுக்கு ஏதோ கல்யாணம்னு கேட்க போய் அவர் அடுத்த வார்த்தையே பேசாம ஒரு பெரிய தொகையை கொடுத்த உடனே இவர் எழுதின கணக்கெல்லாம் உண்மை. அப்ப எப்படியெல்லாம் கிராஸ் செக் பண்ணிருக்கிறாங்க பாருங்க, இது உண்மையோ பொய்யோ. ஆனா அப்படிப்பட்ட மனநிலையில உள்ளவர் தான் கலைவாணர். சிலதெல்லாம் எக்ஸாகரேஷனா இருக்கலாம், நம்ம நேர்ல பார்த்தது கிடையாது. ஆனா அப்படி இருந்ததை நம்ம ஏற்றுக்கொண்டால் நமக்கு என்ன குறைவு வந்து விடுகிறது? அது ஒண்ணும் கிடையாது, நமக்கு நல்லது தானே. அப்போ பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் இப்படி ஒண்ணுமே பணம் காசு சேர்க்காம நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு செலவு பண்ணிட்டு இருக்கீங்களே, எதிர்காலத்துக்கு என்ன பண்ணுவீங்க, குடும்பத்துக்கு என்ன பண்ணுவீங்க? அப்புறம் ஒரு கதையை சொன்னார். இந்த மாதிரி ஒரு பணக்காரன் இளைஞன், அவன் உட்கார்ந்து இதே மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அவனுடைய நண்பர்கள் எல்லாம் உட்கார்ந்து பேசும்போது சாப்பாட்டு நேரம் வந்துட்டா அவனுடைய மனைவி உள்ள இருந்து வருவாங்களாம். வாங்க வாங்க எல்லாம் பழையது சாப்பிடலாம், எப்படி வாங்க வாங்க எல்லாம் பழையது சாப்பிடலாம் வாங்கலாம். உடனே இவங்க உள்ள போவாங்க, ஏதோ பழையது தான் போட போறாங்கன்னு நல்லா இலையை போட்டு நல்லா வடபாயசத்தோட பரிமாறுவாங்களாம். அடுத்த நாள் இதே மாதிரி உட்கார்ந்த உடனே அந்த சாப்பாட்டு நேரம் வந்துட்டா வாங்க எல்லாம் பழையது சாப்பிடலாம்னு கூப்பிடுவாங்களாம். இந்த நண்பர்களுக்கெல்லாம் ஒரு மாதிரியா ஆயிடுச்சு. என்ன இந்த மாதிரி உன்னுடைய மனைவி உள்ள போனா சுடுசோறு போடுறாங்க, நல்லா வடை பாயசத்தோட போறாங்க, நான் கூப்பிடும் போது வாங்க பழையது சாப்பிடலாம் வாங்க பழையது சாப்பிடலாம்னு சொல்றாங்களே, இது ஏதாவது இருக்கா, இது ஒண்ணும் புரியல. என்ன உடனே இந்த கணவனுக்கு அப்பதான் தெரியுது, எதுக்காக இவ வந்து இந்த மாதிரி பழைய சோறு சாப்பிடறதுக்கு வாங்க பழைய சோறு சாப்பிடறதுக்கு வாங்க ஏன்னுட்டு நேரா போய் மனைவி கிட்டே கேட்டுட்டான், ஏதாவது இருக்கா உனக்கு, ஏன் இத்தனை நண்பர்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க, வாங்க வடை பாயசத்தோட சாப்பிடலாம்னு சொல்ல வேண்டியதானே, உள்ள வந்தா வடை பாயசத்தோட சாப்பாடு போடுற, ஆனா வரும்போது பழையது சாப்பிட வாங்கன்னு சொல்றேன், நான் கிண்டலா பண்றேன், எதுக்காக இந்த மாதிரி சொல்றேன்னு. உடனே அவ சொன்னாலும், அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நம்ம சாப்பிடுறது பழைய சோறு தான். என்னடி சொல்ற, புது சோறு தானே, அப்படி பழைய சோறுன்னு சொல்றா. அப்ப அந்த பெண் சொன்னாளா, ஏங்க ஏதாவது 5 பைசாவது உழைச்சி சம்பாதிக்கிறீங்களா, ஏதோ உங்க அப்பா அவங்க தாத்தா வச்ச சொத்து, அந்த சொத்துல வரக்கூடிய வருமானத்தை வச்சுக்கிட்டு டெய்லி சாப்பிட்றீங்கன்னா அது பழைய வருமானம். பழைய வருமானத்துல சாப்பிட்ற சோறு பழைய சோறு இல்லாம புது சோறு எப்படி? ஏதாவது உழைச்சு சாப்பிட்டா அது புது சோறு எங்கெல்லாம் ஒரு புதிய விளக்கத்தை தந்தார். அதனால கலைவாணர் சொன்னாராம், நம்ம வந்து நம்ம நம்ம புது சோறு, நம்ம உழைக்கிற காசுல நம்ம அப்பப்போ புது சோறு சாப்பிட்டுடுவோம், பசங்களுக்கு பழைய சோறு சாப்பிட வேணாம்னு நினைக்கிறேன். எப்படி பாருங்க, நம்ம என்னுடைய பசங்கள்லாம் பழைய சோறு சாப்பிடக்கூடாது, அவங்களே புது சோறு சாப்பிடட்டும். நான் படைத்த ஒவ்வொருவனுக்கும் இறைவன் திறமையையும் எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறான். ஒரு டோக்கனா நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு சொல்லுவாங்க, ஒரு ஆரம்பிக்கிறதுக்காக ஒரு இனிஷியலா ஏதோ கொஞ்சம் உதவி பண்ணணும், நல்லா படிக்க வச்சுட்டா போறோம். எம்ஜிஆர் அதுதான் ஒரு நேரத்துல கலைவாணருடைய பசங்க கிட்டே சொன்னாராம், உங்க அப்பா எத்தனையோ தர்மம் பண்ணாரு, ஆனா காசுங்கிறது கிடையாது, ஆனா நீ இப்ப நல்லா படி, நீ என்ன தர்மம் பண்ணாலும் அந்த படிப்பு என்பது உனக்கு எப்பொழுதுமே நிற்கும், அதை வச்சுக்கிட்டு நீ பழச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த படிப்புக்காக உதவி பண்ணார் அப்படின்னுட்டு ஒரு செய்தி இருக்கு. எது எப்படியா இருக்கட்டும், இங்க ரொம்ப பேர் பழைய சோறு தானே சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.